என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா. கண்ணாரமுதக் கடலே போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, கயிலை மலையானே போற்றி போற்றி போற்றி. என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா. என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா. ஓ சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே, கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே. ஆடிய மாதனே அம்பலவாணனே, ஆடிய மாதனே அம்பலவாணனே, நாண்ட கருணையை ஏழை அறிவேனோ, ஏழை அறிவேனோ, ஏழை அறிவேனோ.
என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா. என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, என்னப்பன் அல்லவா என்னப்பன் அல்லவா என்னப்பன் அல்லவா.
வணக்கம், நான் உங்கள் ராசி மகேஷ்குமார், ராசி கட்டிட கட்டுமான நிறுவனத்திலிருந்து. இன்னைக்கு ஒரு சிறப்பான முறையில அன்னதான நிகழ்ச்சி நல்லபடியா நம்ம நடந்து முடிஞ்சது. நீங்களே பா பார்த்துருப்பீங்க. எல்லாத்துக்குமே காரணம் வந்து வாடிக்கையாளர்கள் தான். நீங்க கொடுக்குற அந்த முதல் முன்பணம், அதாவது அட்வான்ஸ் தொகை நல்லபடியா எடுத்து வச்சு அந்த தொகையில வருஷம் வருஷம் நல்லபடியா வந்து ஒரு அன்னதான நிகழ்ச்சி நாங்க சிறப்பா நடத்திட்டு இருக்கோம். அதுக்கு வந்து உதவிகரமா ரெண்டு தம்பிங்க வந்து நல்லபடியா பண்ணின்னு இருக்கோம். இது அஞ்சு அஞ்சாவது வருஷம் இது நல்லபடியா முடிஞ்சது. கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் பேருக்கு அன்னதானம் போட்டோம். அடுத்த வருஷம் ஒரு பத்தாயிரம் பேருக்கு போடணும்னு நாங்க எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அதனால உங்களுடைய ஆதரவை நம்மளுடைய Raasi J M Foundation நீங்க மேல மேல நீங்க எப்படி கொடுக்குறீங்களோ அதை வச்சுதான் அடுத்தது நாங்க பண்ணலான்னு ஒரு ஏற்பாடுல இருக்கோம். அதனால உங்களுடைய ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். என் நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம் சொல்லுங்கப்பா. மிகவும் மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி.